சூப்பராட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஸ்பெகதி பண்ணியாச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வெஜிடபிள்லாம் போட்டு பண்ணோம்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. நூடுல்ஸோட ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பார்க்கறதுக்கே இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஸ்பெகதி பண்ண போகிறாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஸ்பெகதி பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை மாவு இல்லைன்னு கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நூடுல்ஸ் மாதிரி அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெஜிடபிள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கார்ன் எடுத்திருக்கேன். பீன்ஸு, இஞ்சி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், கேப்சிகம், பூண்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட்டு ஒரு ரெண்டு கேரட்டுங்க. அப்புறம் பகுதி எடுத்திருக்கேன். சாஸ், இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். வெங்காயத்தாள் எடுத்திருக்கேன். ஸ்ப்ரிங் ஆனியன் அதையும் ஆட் பண்ணிடலாம் லாஸ்ட்டில். ஒரு கடாயில் வெந்நி நல்லா கொதிக்க வைக்கணுங்க. கொதிக்க வச்சுட்டு உப்பும் எண்ணெயும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம இதை வெகுதியை ஆட் பண்ணிக்கிடணும். இது கொஞ்சம் வெந்துட்டுனா உள்ளே தானாகவே போயிடும். நல்லா சூடான வெந்நியில் போடுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷமாக அது வேக வைக்கணுங்க. இதை கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாகும். நூடுல்ஸ் மாதிரி சீக்கிரம் மட்டும் வெந்துடாது, கொஞ்சம் லேட்டாகும். அதனால் கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு முறை கிண்டி கொடுத்துட்டு நம்ம கொஞ்சம் நேரம் வேக விட்டுக்கலாம். இப்போ ஸ்ப்ரிங் ஆனியன் கட் பண்ணிடலாம். ஸ்ப்ரிங் ஆனியன்லாம் போட்டாச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க டேஸ்ட் வந்து. ஈவினிங்கில் ஸ்கூலுக்கு போய்ட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நைட் நேரங்களில் சாப்பிடாதீங்க, டைஜஸ்ட் ஆகும், லேட் ஆகும். காலையில் சாப்பிடுங்க, இல்லை சாயந்தரம் போல் சாப்பிடுங்க. ஸ்ப்ரிங் ஆனியன் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு கடாயில் ஒரு மூணு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா இஞ்சி வந்து பொடிசாக கட் பண்ணி விடணுங்க. பூண்டையும் பொடிசாக கட் பண்ணிடணும். ஒரு மீடியம் சைஸ் பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு விரல் அளவுக்கு இஞ்சி துண்டு எடுத்துருக்கேங்க. அதையும் பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறதோட இந்த மாதிரி கட் பண்ணி போட்டோம்னா மணம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வெங்காயம் ஒரு வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நீள சைஸில் ஆட் பண்ணியிருக்கேன்.
இப்போ வரமிளகாத்தூளுங்க ஒரு ஸ்பூன் காரத்துக்காண்டி போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா கலராக இருக்குங்க உங்களுக்கு. அதனால் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. தீயாத அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கிடணும். கேரட்டுங்க மீடியம் சைஸ் கேரட்டு ரெண்டு கேரட்டு போட்டிருக்கேன். நீள சைஸில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி மூணு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பாக்கெட்டுக்கு இந்த அளவுக்கு தேவையான பொருளை ஆட் பண்ணியிருக்காங்க. உப்பு போட்டு வதக்கிக்கலாம் தக்காளிக்கு. இப்போ நல்லா வதங்கிருச்சு. பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். பீன்ஸ் வந்து ரெண்டாக நீளமாட்டு கட் பண்ணிடணுங்க. அப்புறம் கார்ன், ஸ்வீட் கார்ன் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. இது கூட நீங்கள் எக் போடலாம், சிக்கன் பொரித்து போடலாம். கேப்சிகம் ஒரு பாதி கேப்சிகம் போட்டிருக்கேன். வெஜிடபிள் எல்லாமே நீள சைஸில் கட் பண்ணியிருக்கேன். இதுக்குள்ளே முட்டைக்கோசும் நீங்கள் போட்டுக்கலாம் வேணும்னா. இப்போ எல்லாம் நல்லா ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வினிகர் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா சோயா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்குங்க சோயா வினிகர்லாம் ஊற்றி பண்ணிங்கன்னா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரொம்ப நல்லாயிருக்கும். சாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். டொமேட்டோ சாஸ் வந்து ஒரு நாலு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. நான் ஒரு பாக்கெட்டு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கரண்டி வச்சு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா சீக்கிரம் மிக்ஸ் ஆயிருங்க. ஸ்ப்ரிங் ஆனியன் ஆட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ரெண்டு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். சீக்கிரமாக மிக்ஸ் ஆயிரும் உங்களுக்கு. ஏன்னா முழுசாட்டு கிடக்கனால உங்களுக்கு வந்து உருண்டுக்கிட்டே வருங்க மிக்ஸ் ஆகுது சீக்கிரத்தில். அதனால் ரெண்டு கரண்டி வச்சு இப்படி அள்ளி போட்டிங்கன்னா சீக்கிரமாக மிக்ஸ் ஆயிரும். சூப்பரான பெகதி பண்ணியாச்சுங்க.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ரெடிங்க. உங்கள் வீட்டில் இன்றைக்கி காலையில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நல்லா உதிரி உதிரியாக கிடைக்குங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. சூப்பராட்டு வெகதி பண்ணியாச்சுங்க. மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.